குழந்தைகளுடைய படிப்பு எவ்வளோதான் நானே எஃபோர்ட் போட்டு அம்மாவா நானும் அடிச்சிடக்கூடாது, மிரட்டிடக்கூடாது, கொஞ்சம் ஸ்மூத்தாக கொண்டு போகணும், பேசி பேசி சொல்கிறேன், புரிஞ்சிக்கவே மாட்டேங்குதுங்க பிள்ளைங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? இந்த நிலைகள்லாம் மாறும். உங்களோட பிள்ளைங்க உங்களுடைய பேச்சை வந்து மதிப்பாங்க. சரி, அம்மா ஏதோ நம்மளுக்கு நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க, நாம் வந்து எஃபோர்ட் போட்டு படிக்கணும் அப்படிங்கிற நிலையெல்லாம் கொஞ்சம் வரும். ஏன்னா 7ஆம் இடத்துல உங்களுக்கு இத்தனை கிரகங்களுடைய அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு 1க்கு 4 கிரகங்களுக்கு மேலே அந்த ஒரு கிரக சேர்க்கை இருந்து ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே அப்படியே எல்லாமே மாறி 8ஆம் இடத்துக்கு போகிறது. ஸோ 7ஆம் இடம்ன்றப்போ நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கணவர், நம்மளுடைய உறவுகள் யாரெல்லாம் நமக்கு பார்ட்னராக இருக்காங்களோ அவங்க மூலமாக ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சாலும் கூட இந்த 2ஆம் இடத்துக்கு போகும்போது சில வாக்குவாதங்கள் வரலாம், நம்பிக்கை இல்லாமல் இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமையலாம். இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. பொருளாதாரம் தொடர்பான விஷயத்துல நீங்கள் எழுதி வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. ஆல்ரெடி நீங்கள் பொருளாதாரத்தெல்லாம் சூப்பராக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆள் தாங்க. புத்திசாலித்தனத்தினால எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக வச்சிருப்பீங்க, அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. ஏன்னா இந்த வருஷத்தினுடைய எப்பயுமே இறுதியாண்டினுடைய கணக்கிருப்பு தான் அடுத்த ஆண்டின் தொடக்க கணக்கிருப்பாக மாறும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது வந்து ஒவ்வொரு வருஷத்துலையும் எல்லாத்தையும் தாண்டி ரிஷபராசிக்காரங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கும்.